Hello friends, welcome to Sousika Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, veg fried rice எப்படி வீட்டிலையே ரொம்ப டேஸ்டியாக அதே சமயம் ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு நம்ம கடைங்களில் ஹோட்டலில் வந்துட்டு வாங்கி சாப்பிடணுன்ற அவசியமே இருக்காது. அந்த டேஸ்ட் ஹோட்டல் டேஸ்ட்லேயே வந்து நம்ம வீட்டிலையே வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு செய்யலாம் இதை. இப்போ வாங்க அதை நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நீங்கள் ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா 2 முட்டையை முன்னாடியே வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லாஸ்ட்டாக ஃபைனலாக சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் veg fried rice தான் செய்ய போகிறேன். ஒரு வேளை நான்வெஜ் சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயத்தை நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு 6 பீன்ஸு, 2லேருந்து 3 கேரட்டு இதையும் நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்துட்டு கண்ணாடி பதத்துக்கே எல்லாத்தையுமே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சின்னதாக ஒரு துண்டு கோசையும் நீள் வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு 10 to 15 minutes அப்படியே நான் ஓப்பன்லேயே வச்சு வதக்குங்க. மூடி போட்டு வதக்க தேவையில்லை நம்ம. இப்போ குடமிளகாவையும் ஃபைனலாக லாஸ்ட்டில் வந்து குடமிளகா சேர்த்து வதக்குங்க. அப்போ தான் குடமிளகாவோட அந்த டேஸ்ட் வந்துட்டு நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம மூடி போடாமல் வதக்கலாம். ஏன்னா மூடி போட்டிங்கன்னா பொரியல் டைப்புக்கு ஆகிடும். ஸோ மூடி போடாமல் நம்ம பண்ணும்போது தான் நமக்கு அந்த கண்ணாடி பதத்துலேயே இருக்கும், நமக்கு ஃப்ரைட் ரைஸ் அந்த லுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன், 1 ஸ்பூன் வந்துட்டு வெறும் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் 1 ஸ்பூன் வந்துட்டு ஜீரகப்பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மசாலா வாசனை போகட்டும். அதுக்கப்புறமா சாஸ்லாம் சேர்த்துருங்க. இதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்துட்டு டொமேட்டோ சாஸ், இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆனோடனே நம்ம வந்துட்டு இதில் எவ்வளோ பேருக்கு நமக்கு ரைஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு சாப்பாடை வந்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு 3 பேர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மசாலா வந்து சாப்பாட்டில் நல்லா வந்து சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்துட்டு நம்ம கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி வந்துட்டு கொத்தமல்லியை தூவிட்டு நம்ம ஒரு வாட்டி கிளறிட்டு இறக்கிட்டா நம்மளோட veg fried rice வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.